இன்று பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி இன்னும் ஒரு கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். குறிப்பாக இந்த 6000 ரூபாய் வவுச்சர் கொடுப்பனவுக்கான கால அவகாசம், அதே நேரம் இந்த மார்ச் மாத கொடுப்பனவில் சில பேருக்கு கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாகவும் நாங்கள் பேசப்போகின்றோம். கல்வி அமைச்சு மாணவர்களுக்கு விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தொடர்பிலும் இன்றைய தினம் இன்றைய காணொலியில் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். எனவே காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் தகவல்களை சரியான முறையில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அஸ்வெசும மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேருக்கு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வங்கிக்கு போகலை, அஸ்வெசும சிஸ்டத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படலை. இதுக்கு பிரதானமான காரணம் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, என்ன காரணத்துக்காக இந்த அஸ்வெசும கொடுப்பனவு சில பேருக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் போடுற காணொலிகளுக்கு கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, அஸ்வெசும காசு ஹோல்டு பண்ணப்பட்டிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 17 லட்சம் பேருக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அது 15 லட்சமாக குறைக்கப்பட்டிருந்தது. குறைக்கப்பட்டது வந்து வேணுமென்று குறைத்தது கிடையாது. அதாவது தகுதி இல்லாதவங்க அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அது தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த தேடுதல் நடவடிக்கையின் பிரகாரம் அஸ்வெசும கொடுப்பனவு தகுதி இல்லாதவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்படுகின்ற செய்திகள் வந்து அடிக்கடி வந்து கொண்டே இருக்குது. மார்ச் மாதத்தில் அது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நானும் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கெல்லாம் அஸ்வெசும எடுக்கிறதுக்கு தகுதி இல்லை, அதாவது அஸ்வெசும இவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, இவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி அவங்க கருதி இருக்கிறாங்களோ அவங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே லட்சக்கணக்கானவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த அஸ்வெசும கொடுப்பனவில் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கு. பிரதேச செயலக மட்டத்தில் குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து விசாரணைகள் செய்திருந்தது. அந்த விசாரணைகளின் பிரகாரம், அந்த விசாரணை அறிக்கையின் பிரகாரம் இவர்களுக்கு அஸ்வெசும கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் தீர்மானம் எடுத்திருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால தான் நிறைய பேருக்கு மார்ச் மாத கொடுப்பனவு சில பேருக்கு வராமல் இருக்கிறதுக்கு பிரதானமான காரணமாக இருக்கும். இதை நீங்கள் மட்டும் யோசிக்காமல் உங்களோட பிரதேச செயலக மட்டத்தில் இருக்கக்கூடிய அஸ்வெசும அதிகாரிகளை சந்தித்து எனக்கு காசு வரலை அப்படிங்கிறத சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க எதுக்காக வரலை அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு தருவாங்க. அதனால் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது அஸ்வெசும தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்றதுக்காக ஒரு தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தியிருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு கால் பண்ணி கூட நீங்கள் கேட்கலாம். சரி, இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமாக நாங்கள் பேச போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வெசும பெறுகின்ற மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக அஸ்வெசும பெறுகின்ற மாணவர்களுக்கு இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அதுக்கு பிறகு குறிப்பிட்ட சில தொகுதி மாணவர்கள் படிக்கின்ற பாடசாலைகளில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு வவுச்சர் வழங்கப்பட்டது பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக. அதற்கான இறுதி திகதியாக மார்ச் மாதம் 15ஆம் திகதி குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது மார்ச் மாதம் 15ஆம் திகதிக்கு இடையில நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த வவுச்சரை கொடுத்து உங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கல்வி அமைச்சு ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கு. அதாவது மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அந்த காலம் நீடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இன்றைய தினம் மார்ச் 15ஆம் தேதி முடிவடைய இருந்த அந்த திகதி மார்ச் 31ஆம் தேதி வரை நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே நீங்கள் இன்னும் அந்த 6000 ரூபாய் கொடுப்பனவுக்கு பாடசாலை உபகரணங்களை வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அந்த வவுச்சரை நீங்கள் என்ன செய்யலாம், கொண்டு போய் கொடுத்து வாங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கல்வி அமைச்சு உங்களுக்கு தந்திருக்காங்க. எனவே வவுச்சர் எடுத்துகிட்டு இன்னும் இந்த வவுச்சருக்கு பொருள்கள் வாங்காமல் இருக்கிறவங்களுக்கு இந்த செய்தியை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொடுப்பனவு தொடர்பான சகல விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.